آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
يا إله الناس غاو.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற அல்லாஹ் ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான ஈருலக தலைவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபுஅ தாபியன்கள், இமாம்கள், குறிப்பாக இங்கு வருகின்றிருக்கும் எனக்கு முன்னால் திரையில் அமர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒருபுறம் மகிழ்ச்சியான செய்திகளை தெரிவிக்க இருந்தாலும் இன்னொரு புறம் ரமதானுடைய மாதம் விடைபெறுகிறது என்ற ஒரு கவலையும் நமக்கு இருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்வை நான் ஒரு ரமதானினுடைய முடிவுரையாக, தொடர் பயான் நிகழ்ச்சிகளுக்கான போட்டிகளுக்கான ஒரு முடிவுரையாக இன்ஷா அல்லாஹ் அமைத்துக் கொள்வோம். இந்த காணொலியின் மூலமாக தங்களை சந்திப்பதில் மட்டுமில்லா மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்தின் சார்பாக இதுவரைக்கும் ஃபிதியா, ஃபித்ரா, ஈத் கிட் போன்றவற்றை வழங்காமல் இருந்திருந்தால் விரைந்து வழங்கிவிடுங்கள். இன்றே இறுதி நாளாக இருக்கும் என்பதனையும் தங்களுடைய மேலான கவனத்திற்கு நாங்கள் அறிவித்து தருகின்றோம். இதற்கு பிறகு வரக்கூடிய தொகைகளை பெறுவதில் எங்களுக்கு சிரமம் இருப்பதால் விரைந்து கொடுத்து ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அதனைத் தொடர்ந்து நாம் நான்கு விதமான நிகழ்வுகளை, நிகழ்ச்சிகளை நாம் இந்த வருடம் நடத்துவோம் அல்ஹம்துலில்லாஹ். அதில் முதலாவது நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நான் நடத்திய மலக்குமார்களின் உலகம், அதாவது வானவர்களின் உலகம் அப்படின்னு சொல்லி தலைவர் பேசினேன், தொடர் பயான் நிகழ்த்தினேன். அந்த தொடர் பயான் நிகழ்ச்சிக்கான சரியான கேள்வி பதில்கள் இன்ஷா அல்லாஹ் இருபத்தி எட்டாம் தேதி இரவு பத்தரை மணிக்கு வெளியிடப்படும் இன்ஷா அல்லாஹ். இருபத்தெட்டாம் தேதி இரவு பத்தரை மணிக்கு வெளியிடப்படும். அதே போன்று ஆலிம ஷேக் உஸ்தாத் சயீத் முகமது ஜமாலி அவர்கள் நிகழ்த்திய ஓர் அழகிய உபதேசம் எனும் தலைப்பில் தொடர் பயான் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அது இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் வெளியிடப்படும்.
தினம் ஒரு கேள்வி என்ற தலைப்பின் கீழ் நாம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான சரியான பதில்களை இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு இன்ஷா அல்லாஹ் வெளியிடப்படும். ரமலான் தொடர் பயான் நிகழ்ச்சி வெற்றியாளர்களுடைய பெயர் பட்டியல் இருக்கு இல்லையா, அது இன்ஷா அல்லாஹ் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பத்தரை மணிக்கு இன்ஷா அல்லாஹ் வெளியிடப்படும். அதுக்கு அடுத்ததாக ஓர் அழகிய உபதேசம் என்ற தலைப்பில் உள்ள அந்த பெயர் பட்டியல் இருக்கு இல்லையா, வெற்றியாளர்களுடைய பெயர் பட்டியல், அதுவும் முப்பதாம் தேதி அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் இன்ஷா அல்லாஹ் வெளியிடப்படும். அதுக்கு அடுத்தபடியாக calligraphy contest, Arabic calligraphy contest இருக்கு இல்லையா, அதுல ஓவரால் பார்ட்டிசிபேஷன் வீடியோ முப்பதாம் தேதி மதியம் ஒன்று முப்பது மணி அளவில் வெளியிடப்படும். தினம் ஒரு கேள்வியானது வெற்றியாளர்களுடைய பெயர் பட்டியல் இருக்கு இல்லையா, அது முப்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு இன்ஷா அல்லாஹ் வெளியிடப்படும். அதே போன்று கேலிகிராஃபி கண்டஸ்ட் இருக்கு இல்லையா, அரபிக் கேலிகிராஃபி கண்டஸ்ட், அதனுடைய வெற்றியாளர்களுடைய அறிவிப்பு முப்பதாம் தேதி இரவு பத்தரை மணிக்கு வெளியிடப்படும். இதை இது வந்து எல்லாத்தையுமே இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தையுமே நம்முடைய டபிள்யூ டபிள்யூ டாட் Islamiya Kalvi Sangam dot O R G என்ற இணையதளத்தில் நீங்கள் தெளிவாக பார்த்து கொள்ளலாம். வாட்ஸ்அப் தளத்திலையும் அதுக்கான லிங்க் இருந்துச்சு, அவங்க இன்ஷா அல்லாஹ் அந்த செய்திகளை பகிர்ந்து கொள்வார்கள் என்பதையும் தங்களுடைய மேலான கவனத்துக்கு அறிவித்து தருகிறோம். அதுக்கு அடுத்ததாக ரமதானினுடைய இந்த சிறப்பு நிகழ்ச்சிகளை மிக முக்கியமா நம்ம இவ்வளவு தூரம் கொண்டு வர முடிஞ்சது அப்படின்னு சொன்னா, பின்புலமாக இருந்து பேக் போன் சொல்லுவோம், அந்த மாதிரி பின்புலமாக இருந்து நமக்கு வலு சேர்த்த முக்கியமான ஆஹ், நிறு-, நிறுவனங்கள். ரமலான் தொடர் நிகழ்ச்சியை பொறுத்தவரையில மலக்குமார்களின் உலகம் என்ற அந்த தொடர் பயானுக்கு KEEGGI மற்றும் KEELAI NEWS நிறுவனத்தார் தங்களுடைய பங்களிப்புகளை கொடுத்திருந்தாங்க. பரிசுகளுக்கான செலவுகளை பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா அவருடைய வியாபாரத்திலும் அவருடைய பொருளாதாரத்திலும் மென்மேலும் பரக்கத் செய்வானாக. அதுபோன்று ஓர் அழகிய உபதேசம் என்று தொடர் பயன் எடுத்திருந்தோம். அதுல ஒரு நிறுவனம் பைரூஹா கார்டன் மல்டி குஷின் ரெஸ்டாரண்ட், அவங்க வந்து அதற்கான பங்களிப்புகளை வழங்கியிருந்தாங்க. அல்லாஹ் தஆலா அதுபோன்று அவருடைய வியாபாரங்களிலேயும் பொருளாதாரத்திலேயும் அல்லாஹ் தஆலா அபிவிருத்தி செய்வானாக. தினம் ஒரு கேள்வி அதை தொடர்ந்து நடத்தும் விதமாக தொய்வின்றி சிறப்பாக நடைபெறக்கு ஒத்துழைப்பு நல்கிய பொருளாதாரத்தை வழங்கிய கிரவுன் ட்ரேடிங் ஏஜென்சி நிறுவனத்தாருக்கு அல்லாஹ் தஆலா பொருளாதாரத்திலும் வியாபாரத்திலும் அபிவிருத்தி செய்வானாக. கேலிகிராஃபி கண்டஸ்ட் இந்த போட்டிக்கான பரிசினை, அதாவது அதுக்கான பொறுப்பு பொறுப்புதாரி sponsor Al Afiya tours and travels and down score garments, இந்த நிறுவனத்தாருக்கும் அல்லாஹ் தஆலா வியாபாரத்திலும் பொருளாதாரத்திலும் அபிவிருத்தி செய்வானாக. இந்த நான்கு விதமான நிகழ்ச்சிகளுக்கும் பொருளாதார ரீதியாகவும் அதே போன்று மனதாலும் பிரார்த்தனை, மனதால் என்ற பிரார்த்தனையால் ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹ் தஆலா இம்மையிலும் மறுமையிலும் சிறந்த கூலிகளை வழங்குவானாக இன்ஷா அல்லாஹ். அது போன்று இது வந்து இது இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா நடைத்துறதுக்கான ஒரு முக்கியமான நிர்வாகிகள் தங்களுடைய கல்லூரி படிப்புகளை, தங்களுடைய அனைத்து விதமான வீட்டு வேலைகளையும் வச்சுக்கிட்டு, அது ரமலான் மாதத்துல நோன்பு பிடிச்சிக்கிட்டு அவங்களுடைய பணிகளுக்கு மத்தியிலேயும் வந்து இரவு பகல் பார்க்காம இந்த மார்க்க பணிகளை சிறப்பாக செய்த எங்களுடைய இளம் நிர்வாகிகள் மற்றும் மூத்த நிர்வாகிகளுக்கு அல்லாஹ் தாலா நல்லருள் வாலிப்பானாக. அவங்களுடைய எந்த அளவுக்குன்னு சொன்னா, இது சாதாரணமாக இங்க இருந்து மட்டும் பண்றாங்கன்னு நினைச்சிடக்கூடாது. இங்க உள்ளவங்க இங்க இருந்து ஏற்கனவே ஒர்க் பண்ண சகோதரர் இருப்பாங்க இல்லையா, அவங்க துபாயில, சவுதியில, அதே மாதிரி இன்னும் பல நாடுகள்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய உழைப்பை தேடி அங்கே சென்று இருக்கிறாங்க. அங்கே சென்று இருந்தாலும் எங்க நாங்க கூட ஒரு சில நேரங்கள் அசந்துட்டாலும் அவங்க எங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்து, ரிமைண்டர் கொடுத்து, என்ன ஆஹ் தொடர்ந்து இந்த பணிகளை தொய்வு இல்லாமல் நடைபெறுக்கிற நான் வேலையில பார்த்துட்டே இருக்காங்க. நீ திட்டினாலும் திட்டிக்க, எனக்கு வேலை நடக்கணுங்கிற மாதிரி மாஷா அல்லாஹ் அந்த ஒரு உழைப்பை அவங்க அங்கிருந்து போட்டுட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா அவங்களுடைய வா- மென்மேலும் அவங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ் அபிவிருத்தி செய்து அவங்களுடைய இன்னும் இந்த எண்ணங்கள் மேலோங்கி நிற்பதாக அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ். அவருடைய குடும்ப தேவைகளையும் பொருளாதாரத்தையும் அல்லாஹ் தஆலா நிவர்த்தி செய்து வைப்பானாக என்ற பிரார்த்தனை இந்த தருணத்திலே அவர்களுக்காக நான் செய்து கொள்கிறேன். அதுபோன்று ஃபித்ரா, ஃபிதியா, ஈத் கிட்டு இந்த மாதிரி நிறைய சிறப்பு பணிகள் செஞ்சுட்டு வரோமா இல்லையா? இந்த சிறப்பு பணிகள் சும்மா சாதாரணமாக நடந்தது. இப்போ அரிசி வந்துருச்சு, இறங்கிருச்சு, நம்ம அதை பேக்கிங் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கு யார் வர்றா? மாசா பிள்ளைங்க வர்றாங்க. அதே போன்று ஆஹ் அதுக்கு அடுத்தா பார்த்தோம்னு சொன்னா மார்சாவில் அவ்வப்போது வந்து ஆஹ் நிகழ்வுகளை கலந்து கொள்ளக்கூடிய இளம் நிர்வாகிகள் இருக்கிறாங்க. இங்கேருந்து ஓதி முடிச்சு போன பிள்ளைங்களும் இருக்கிறாங்க, பழக்கத்தில் வரக்கூடிய பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. அப்படியான நிர்வாகிகள் மாஷா அல்லாஹ் இதில் கலந்து கொண்டு இரவு பகல் பார்க்காம உழைக்கிறாங்க. இதுல குறிப்பா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நோன்பு இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு வரைக்கும் தொடர்ந்து பணிகள் நடந்து கொண்டே இருக்கும். சுப்ஹானல்லாஹ். இந்த அனைத்து பணிகள்லையும் சிறுவர்கள் முதல் இளம் வயதுடைய மக்கள் வரைக்கும் எல்லாரும் பங்களிப்பு செய்றாங்க. சுப்ஹானல்லாஹ். நீங்க அவங்களுக்காக துவா செய்யுங்க. இந்த நிகழ்ச்சிகள்லையும் சரி, அதே போன்று சமூக பணிகள்லையும் சரி, மார்க்க பணிகள்லையும் சரி, எங்களோட முழு ஒத்துழைப்பு தரக்கூடியவர்கள் இவர்கள் தான். ஆகவே இந்த சகோதர சகோதரி சகோதரிகளும் இருக்கிறாங்க, சகோதரிகளும் மாஷா அல்லாஹ் இதுக்கு எங்களுக்கு பின்புலமா இருக்கிறாங்க. இப்போ இஃப்தார் நிகழ்ச்சிலாம் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கான ஏற்பாடுகள் செய்யக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்போ இப்படி சிறப்பான செயல்பாடுகளை எங்களுடைய மூத்த சகோதரிகளும் இருக்கிறாங்க, இளம் சகோதரிகளும் இருக்கிறாங்க. அவங்களும் மாஷா அல்லாஹ் இது போன்ற பணிகள் தங்களை இணைத்துக் கொண்டு அவர்களும் சிறப்பான முறையில செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் தங்களுடைய மேலான கவனத்துக்கு அறிவித்து தருகின்றோம். ஆகவே அவர்களுக்காகவும் தங்களுடைய நம்ம பிரார்த்தனைகளில் அவர் சேர்த்துக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அது போன்ற இன்னும் நம்ம செய்தியில சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இது போன்ற எண்ணற்ற நிகழ்ச்சிகளை நம்ம ரமலான் நடத்தி முடிச்சிட்டோம். ரமலான் முடிந்து விட்டாலும் கூட இந்த போட்டியும் நிகழ்ச்சியும் சிறப்பாக நடக்கணும்னா போட்டியாளர்கள் முதல்ல கலந்து கொள்ளணும். அப்பதான் அதுல ஒரு வீரியம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அப்ப அந்த போட்டிகள் சிறப்பாக நடக்கணும்னா போட்டியாளர்களை வச்சுதான் இருக்குது. அப்ப நேரத்தை ஒதுக்கி நீங்களும் உட்கார்ந்து பார்த்து எங்களுக்காக நோட்ஸ் எடுத்து அந்த பயன்கள்ல இருந்து கேள்விகள் கேட்கும்போது அது எந்த இடத்துக்கு சொல்றாங்க என்னன்னு பார்த்து அதை நீங்க வந்து என்ன பண்றீங்க மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் பாரக்கல்லாஹு ஃபிக்கும். நீங்க வந்து சிறப்பான முறை அதை எல்லாத்தையும் என்ன செய்யுங்க, எங்களுக்கு செய்து கொடுக்குறீங்க. அந்த பதில்களை அனுப்பி அந்த நாளுக்குள்ள அனுப்புறது, மொத்தமாக அனுப்புறது எல்லாமே இருக்குது, சரிங்களா? அதே போன்று நீங்க போட்டியாளருக்கு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க அந்தந்த டைம் கொடுத்துக்கிறோம்ல, அந்த நிகழ்ச்சிகளுக்குள்ள அந்த நேரத்துக்குள்ள நீங்க இது வரைக்கும் பதில் அனுப்பலை அப்படின்னு சொன்னாலும் நீங்க என்ன செய்யலாம், மொத்தமாக அனுப்பிடலாம் அப்படின்ற தகவலையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இதுவரைக்கும் சேரலையே வைக்கலையேங்கிற கவலை வேண்டாம். நீங்க இமெயில் வரக்கூடிய நாட்கள்ல என்ன செய்யலாம், இந்த இருபத்தி ஏழு நோன்புக்குள்ள, சரிங்களா? நான் ஏற்கனவே டேட் சொல்லி பண்ணல, அந்த டேட்டை கொஞ்சம் கவனிச்சுக்கிடுங்க. அதுக்குள்ள நீங்க உங்களுக்கு தகவல் என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் தங்களோட மேலான கவனத்துக்கு அதை தருகிறோம். அப்போ அதே போன்று நீங்க இன்னும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, நம்முடைய நிறை குறைகளை பொறுத்தவரையில சென்ற வருடம் நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, அல்ஹம்துலில்லாஹ். அதன் அடிப்படையில இந்த வருஷம் நம்ம அதை மேம்படுத்தி நம்முடைய ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய சகோதரர் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அதை இன்னும் சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அதில் நீங்க பார்த்துருப்பீங்க, போன வருஷத்தை விட இந்த வருஷம் நிறைய அதில் டெவலப்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, அதை நீங்களும் கண்டுருப்பீங்க. ஒருவேளை இந்த வருஷம் ஏதாவது சிறியதாக ஏதாவது இடையூறு ஏற்பட்டிருந்து உங்களால் சரியான பதில் சொல்ல முடியாமல் போச்சு, காணொலி பார்க்க முடியாமல் போச்சு என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குமானால் நீங்க என்ன செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் அதையும் இந்த மாதத்தினுடைய இறுதியில நிகழ்ச்சிகள் அனைத்தும் முடிஞ்சதுக்கு பிறகு, நம்ம காணொலிகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு பிறகு கடைசியா என்ன செய்வாங்க, உங்களுக்கு அதுக்கு ஒரு ஃபீட்பேக் ஃபார்மும் கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அதை நீ என்ன செய்வாங்க, ஃபில் பண்ணி அனுப்புனீங்கன்னா இந்த வருடம் என்ன குறைகள் ஏற்பட்டுச்சு அதை நிறைவாக அடுத்த வருடம் செய்வதற்கு எங்களுக்கு அது தோதுவாக இருக்கும். அதே போன்று ரமலான்ல மட்டும் இந்த பணிகள் தொடராதுங்கிறத நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ரமலானுக்கு பிறகும் நான் மார்க்க விஷயங்களோடு தொடர்பில் இருக்க முடியும். அதற்கு ஒரு மிக அரிய ஒரு வாய்ப்பு தான் அறிவோம் ஐந்து வாராந்திர கேள்வி பதில் நிகழ்ச்சி. இது நூத்தி ஐந்து தொடர்பு தாண்டி போய்கிட்டு இருக்குது. இன்னும் நூத்தி பத்து நூத்தி பதினஞ்சு போயிருக்கணும். ஆனா சில இடங்களில் நமக்கு ஏற்பட்ட சில தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக அவ்வப்போது நடைபெறாமல் போய்விட்டது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுக்கு பிறகு ஆறு நோன்பு சுனத்தா நோன்பு இருக்குல்ல, அதுக்கு பிறகு நமக்கு இன்ஷா அல்லாஹ் இது மீண்டும் என்ன செய்யும், தொடரும் என்பதனையும் தங்களுடைய மேலான கவனத்துக்கு அதை தருகின்றோம். இதுல கலந்து கொள்ள நீங்க விரும்புனீங்க அப்படின்னு சொன்னா நம்முடைய இணையதளத்துல இதுக்குன்னு ஒரு பகுதி இருக்கும், ஒரு பக்கம் இருக்கும், அறிவோம் ஐந்துன்னு சொல்லிட்டு. அதுல போய் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு தேவையான செய்திகளும் இருக்கும். அதே போன்று எப்படி இதை கலந்துக்கிறது, பதிவு பண்றது போன்ற தகவல்களும் உங்களுக்கு இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்போ அதுல போய் நீங்க என்ன செய்யணும், பார்த்து கொண்டு அந்த நிகழ்விலும் கலந்து கொள்ளலாம் என்பதனை தங்களுடைய மேலான கவனத்துக்கு அதை தருகின்றோம். இந்த ஒட்டுமொத்த நிகழ்ச்சியுமே நீங்க கண்டு களிக்கணும் அப்படின்னு சொன்னா, இதுல எல்லா விஷயங்களையும் உங்களுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அது வெறுமனே போட்டியாளராக மட்டும் இல்லை, நல்ல ஒரு பொருளாதார நன்கொடையாளராகவும் நீங்க இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதே போன்று நம்ம வந்து பண்ணக்கூடிய பணிகள் நிறைய இருக்குது. பொருளாதாரம் தேவைப்படக்கூடிய நிலையில தான் நம்ம இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். சில விஷயங்கள் முடிஞ்ச வரைக்கும் பண்றோம், சில விஷயங்கள் முடியல. உதாரணமா கல்வி உதவி எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு இந்த வருஷம் எங்களால கொடுக்க முடியாம போச்சு, ரொம்ப வருத்தமா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் சிறிய சிறிய தொகைகளை தான் கொடுக்க முடிந்தது. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பங்களிப்புகளை நீங்க எஜுகேஷன் சம்பந்தமான நம்மளுடைய இணையதளத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னு இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த எல்லா விஷயங்களும் இருக்கு, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு திருப்தி அடையும் பட்சத்தில் நீங்க என்ன செய்யுங்க, அதற்கான தொகைகளை நீங்க என்ன செய்யலாம், நம்முடைய வங்கி கணக்குல நேரடியாக செலுத்தலாம். அதே போன்று மருத்துவ உதவி பெரும்பாலும் பண்ணிக்கிட்டு இருந்தோம் ரெண்டு வருடம் முன்னாடி. இப்போ ரொம்ப குறைவாகத்தான், ரொம்ப அரிதாகத்தான் பண்றோம். காரணம் பொருளாதாரம் தான். அதனால இன்ஷா அல்லாஹ் அதுக்கு நீங்க எதுவும் கொடுக்க உதவிங்கன்னா கொடுக்கலாம். தொழில் உதவி செஞ்சுட்டு இருந்தோம், அதுவும் இப்போ போயிட்டு இருக்கு அல்ஹம்துலில்லாஹ், முடிஞ்ச வரைக்கும் பண்றோம். இப்படி எண்ணற்ற விஷயங்கள் ரமலான்ல மட்டும் உள்ள பணிகளை வச்சு என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யக்கூடாது. அதுக்கு அப்புறமும் நம்ம தொடர்ந்து என்ன செய்யணும், பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஓட்டர் ஐடி கேம்ப் நடத்திருக்கிறோம், ஆதார் கேம்ப் நடத்திருக்கிறோம். அதே மாதிரி நோய் காலங்களில் மக்களுக்கு கபசுர குடிநீர் விநியோகம் பண்றது போற மாதிரியான இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தையும் சிறப்பாக அவ்வப்போது சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் நம்ம பண்ணிக்கிட்டு வர்றோம். இது தவிர்த்து அனைத்து சமுதாய மக்களும் நல்லபடியாக வாழணும் இந்த ஊர்ல. அதுக்கு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா, அவ்வப்போது ஊர்ல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், இடையூறுகள் இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம அரசு நமக்கு தந்த வாய்ப்பை பயன்படுத்தி முறையாக அவங்களுக்கு மனு போட்டு அதன் மூலமாகவும் நம்ம நம்ம நல்ல பண பணிகளை செய்துட்டு வர்றோம். மற்ற மக்களும் இதை செய்கிறாங்க, சகோதரர்கள் இயக்கங்களும் செய்கிறாங்க. நம்மளும் அதில் பங்களிப்பு செய்து நம்முடைய முயற்சியும் அதில் செய்து கொண்டு வருகிறோம். ஆகவே இப்படி எல்லா துறைகளிலையுமே நம்ம என்ன செய்யறோம், அல்ஹம்துலில்லாஹ் கால் பதித்து நாம் மக்களுக்கு என்னென்ன எந்தெந்த வழிகளில் செய்ய முடியுமோ அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறோம். இரண்டு விடயங்கள் அதற்கு மிக பிரதானமானது. ஒன்று உங்களுடைய ஒத்துழைப்பு, இன்னொன்று உங்களுடைய பிரார்த்தனை. ஒத்துழைப்பு பிரார்த்தனை, இரண்டாவது பொருளாதாரம். இது எங்களுக்கு மிக அவசியமானது, அடிப்படையானதாகவே அதை கருத்தில் கொண்டு நீங்கள் தயவு செய்து எங்களை தொடர்ந்து நாங்கள் செய்யக்கூடிய பணிகளை கண்டுகொள்ளுங்கள். அதற்கு நீங்கள் நம்முடைய இஸ்லாமிய கல்வி சங்கத்தினுடைய யூடியூப் வலைதளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அதே மாதிரி அந்த பெல் பட்டனை லேசாக தட்டி விட்டுருங்க. உங்களுக்கு அவ்வப்போது நாம் செய்யக்கூடிய போடக்கூடிய காணொலிகள், செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி நம்முடைய சங்கத்தினுடைய அலுவலகம் என்று இருக்கும் இன்ஷா அல்லாஹ், அதையும் நீ பதிவு பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அதுபோது வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு மார்க்க சம்பந்தமான ஹதீஸ், குர்ஆன் வசனங்கள் போன்றவற்றும் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் டெய்லியும் அனுப்பி வைக்கப்படும். அதையும் நீங்கள் பார்த்து மார்க்க விஷயம் தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே இதை கவனத்தில் கொண்டு இங்கே சொல்லப்பட்ட காணொலிகளில் உள்ள விஷயங்கள் எல்லாம் தெளிவாக கேட்டுக்கொண்டு அதன் அடிப்படை எங்கள் அனைத்தையும் இன்ஷா அல்லாஹ் கண்டுகளியுங்கள். அல்லாஹு தஆலா நம் யாவருடைய நல்ல அமல்களையும் ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து கொண்டு நல்லல் வாழிப்பானாக. அதுபோன்று இந்த ரமலானை நம்முடைய பிழைகளெல்லாம் மன்னிக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை பெற்று ரசூலுடைய நன் நன்னம்பிக்கை பெற்ற சமூகம் நம்ம இன்ஷா அல்லாஹ். ரசூலுடைய உம்மத்தை நம்ம, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை நம்ம. அப்போ நம்ம எந்த அளவுக்கு அதுல பிடிப்பாக இருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு மார்க்க விடயங்களை பிடிப்பாக இருந்து நபியை பின்பற்றி அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்று அதன் மூலமாக பாவங்களை இருந்து மீழ்ச்சி பெற்று பாவ பரிகாரங்களை நாம் சரியான முறையில் செய்து, அதாவது நம்முடைய பிழைகளெல்லாம் மன்னிக்கப்பட்டு அதன் மூலமாக நாம் சொர்க்கம் செல்லக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, யார் ரமலானுடைய மாதத்தை க கடந்து வரும் பொழுது பிள்ளைகள் மன்னிக்கப்படாத இருக்கிறாரோ அவர் தான் மிகப்பெரிய நஷ்டவாளினாங்க. அப்போ அந்த லிஸ்ட்டை மட்டும் வந்துடவே கூடாது. அஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆக இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு முழுமதியோடு நிம்மதியோடு கழித்த நன்மக்கள் ஒருவராக நாமும் இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அந்த தௌஃபீக்கை எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் யாவரும் தந்தல் புரிவானாக. மீண்டும் இது போன்று இன்னொரு இனிய தருணத்தில் இனிய நிகழ்ச்சியில் சந்திக்கின்றவரை தங்களிடமிருந்து இனிதே விடைபெறுகிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
هدايا. أتيت وقد توزعت الهدايا وحملت الرحال على المطايا، عبيدك يا إله الناس غاو، وليس سواك يمنحني هدايا. أتيت وقد توزعت الهدايا وحملت الرحال على المطايا، عبيدك يا إله الناس غاو، وليس سواك يمنحني هدايا.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
يا إله الناس غاو، وليس سواك.